ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு 4-5 கிராம்பு, தாளிக்கிறதுக்கு பட்டை வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் கேஜிக்கு கொஞ்சம் கம்மியாக சிக்கன் வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து ஒரு கேப்சிகம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க வந்து கேப்சிகம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த சிக்கனோட நம்ம சேர்த்து செய்கிறச்ச தெரியவே தெரியாது, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா பெப்பர் வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. பாருங்கள், நான் இந்த தண்டவளா கடாய் தான் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். பாருங்கள், லைட்டாக சீரகம் வெடித்த உடனே நான் வந்துட்டு இஞ்சி, பூண்டு, லவங்கம் இதை வந்து நான் அரைக்கலை, லைட்டாக தட்டிட்டு தான் வந்திருக்கேன். இப்படி தட்டி போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அது இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு லவங்கம் இதெல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை ஒரு 2 பீஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வெங்காயம் லைட்டாக தட்டிட்டு வந்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் கலராக வர அளவுக்கு வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளார நான் அந்த தக்காளியும் அது கூட கொஞ்சம் மிளகு இது ரெண்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வந்துட்டு இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்துட்டு ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிறேன்.
லைட்டாக வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கட்டும். இதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். அது கூடவே மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி விட்டு வரட்டும் சிக்கனில். ஒரு மூடி போட்டு வைப்போம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து இந்த தக்காளி கிலோ 30 ரூபா. 1 கிலோ தக்காளி 30 ரூபா. இது 2 கிலோ. இது கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க சிக்கன் வதங்கிடுச்சா பார்ப்போம். லைட்டாக தண்ணி விட்டு வருது. நம்ம ஒரு பச்சை மிளகா போடுறேன் நான். இப்போ வந்துட்டு தக்காளியும் மிளகும் அரைச்சின்னு வந்திருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மிளகு போட்டிருக்கேன். காரத்துக்கு வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 இல்லை 1.5 ஸ்பூன் போடுறேன் நான். தண்ணி சேர்த்துக்கலாம்.
சிக்கன் வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம் நம்ம. வாங்க, சிக்கன் வெந்துடுச்சா நம்ம பார்ப்போம். பாருங்கள், கலரே சூப்பராக வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் ட்ரை ஆகணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி லைட்டாக இப்போ அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் கலரு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம கேப்சிகம் போட்டதே தெரியல பாருங்கள், கொஞ்சம் கூட தெரியல. ஃபுல்லாக எல்லாம் அந்த கிரேவி மசாலாவோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தது. நான் போட்டது எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. கேப்சிகம் போட்டதே தெரியல பாருங்கள். இன்னொரு கேப்சிகம் கூட போட்டிருக்கலாம். ஆனால் நான் சும்மா ஈவினிங் டிஃபன் மாதிரி தான் இதை கொடுக்க போகிறேன் குழந்தைக்கு தோசையோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.